புனித மார்டின் ஆஃப் டூர்ஸ் நினைவு நாள் நவம்பர் 11. பதவி: டூர்ஸின் ஆயர், பிஷப் ஆஃப் டூர்ஸ். பாதுகாவலர், வீரர்கள், ஏழைகள், பயணிகள், குதிரைச் சவாரிக்காரர்கள். வாழ்க்கைச் சுருக்கம். புனித மார்டின் கிறிஸ்துவுக்கு பிறகு 316ஆம் ஆண்டில் பன்னோனியாவில், இன்றைய ஹங்கேரி, பிறந்தார். அவரின் தந்தை ரோமப்படையில் ஒரு அதிகாரியாக இருந்தார். இளமையிலேயே கிறிஸ்துவின் அன்பு அவரை ஈர்த்தது. ஆனால் அரசின் கட்டாயத்தின்படி ரோமப்படையில் சேவை செய்ய வேண்டியிருந்தது. அன்பும் கருணையும் நிறைந்த நிகழ்வு. ஒரு கடும் குளிர் இரவில் அமியன்ஸ் நகரத்தில் ஒரு பிச்சைக்காரர் நடுங்கிக் கொண்டிருந்தார். அந்த சமயம் குதிரையில் சென்ற மார்டின் தனது படை மேலங்கியை அரைப்பகுதியாக வெட்டி அந்த ஏழைக்குக் கொடுத்தார். அந்த இரவே அவர் கனவில் இயேசு கிறிஸ்துவைக் கண்டார். இயேசு அந்த அரை மேலங்கியை அணிந்து கூறினார், இன்று மார்டின் எனக்காக தன் உடையை வழங்கினான். இந்த அனுபவம் அவரின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியது. அவர் படை வாழ்க்கையை விட்டு கிறிஸ்துவுக்காக முழுமையாக வாழ தீர்மானித்தார். ஆயராகிய பணி. படை வாழ்க்கையை விட்டு வெளியேறிய பிறகு அவர் துறவியாக வாழ்ந்தார். பின்னர் மக்கள் வேண்டுகோளின்படி பிரான்சில் உள்ள டூர்ஸ் நகரின் ஆயராக நியமிக்கப்பட்டார். கி. 371. அவர் மிகுந்த தாழ்மையுடன் ஆயராக பணியாற்றினார். ஏழைகள், நோயாளிகள், துன்புறுபவர்கள் ஆகியோருக்கு நேரடியாக உதவி செய்தார். அந்நிய தேவ வழிபாடுகளை ஒழித்து கிறிஸ்துவ நம்பிக்கையை பரப்பினார். இறப்பு மற்றும் நினைவு. புனித மார்டின் கி. 397 இல் காண்டேஸ் என்ற இடத்தில் இறந்தார். அவரது உடல் டூர்ஸ் நகரத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இப்போது அந்த இடம் உலக புகழ்பெற்ற செயின்ட் மார்டின் பாசிலிகா ஆகஸ்ட் விளங்குகிறது. புனித மார்டினின் வாழ்க்கை பாடங்கள். உண்மையான அன்பு சொற்களில் அல்ல, செயல்களில் தெரியும். தெய்வ அன்பை பகிர்ந்து கொள்வது நம்முடைய கடமை. பிறருக்கு சேவை செய்வது கிறிஸ்துவை சேவிப்பதே. புனித மார்டின் ஆஃப் டூர்ஸுக்கு பிரார்த்தனை. புனித மார்டின் ஆஃப் டூர்ஸே, கருணையும் தானமும் நிறைந்தவரே, பிறர் துன்பத்தை உணர்ந்து உதவிடும் மனதை எனக்குத் தாரும். என் இதயம் தெய்வ அன்பால் நிரம்பட்டும். என் வாழ்க்கை கிறிஸ்துவின் அருளை வெளிப்படுத்தட்டும். இயேசுவின் அன்பு வழியில் என்னை நடத்தும். ஆமென். இன்றைய தினம் புனித மார்டின் நமக்கு நினைவூட்டுவது, சிறிய கருணைக் கிரியைகளும் பெரிய தெய்வ அன்பின் பிரதிபலிப்பாகும்.